Hi friends, welcome to study with Singapenne. இன்றைக்கு நம்ம வீடியோவில் 6th term 3ல social science civics question and answers பார்க்கலாம். மக்களாட்சி அப்படின்னு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, மக்களால் மக்களுக்காக மக்களே நடத்தும் ஆட்சி. இது சொன்னது ஆப்ரஹாம் லிங்கன். மக்களாட்சியின் பிறப்பிடம் கிரேக்கம். டெமோக்ரஸி என்ற ஆங்கில சொல் டெமாக்ஸ் மற்றும் கிராட்டியா, அதிலிருந்து தான் டெமோக்ரஸி அப்படிங்கிற சொல் வந்தது. நேரடி மக்களாட்சியை வெற்றிகரமாக செயல்படுத்தும் வரலாற்றை பெற்ற நாடு சுவிட்சர்லாந்து. உலக மக்களாட்சி தினம் 2007 செப்டம்பர் 15. நமது அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கிய முதன்மை வடிவமைப்பாளர் டாக்டர் BR Ambedkar. மக்களாட்சி அமைப்பில் அதிகாரம் டேஸ் இருக்கும். யார்கிட்ட இருக்கும்? மக்களிடம் இருக்கும். அனைத்து குடிமக்களுக்கும் தங்களுக்கான பிரதிநிதியை தேர்ந்தெடுக்கும் உரிமை 18 வயது. வாக்களிக்கும் உரிமை அப்படின்னா 18 வயது. உலகிலேயே முதன் முதலில் பெண்களுக்கு ஓட்டுரிமை அளித்த நாடு நியூசிலாந்து. எப்போ அப்படின்னா 1893. 18 வயசு ஆனால் 18 வயசுலேருந்து 93 வயசு வரைக்கும் இருக்கிற வயசான பெண்கள் எல்லாரும் ஓட் பண்ணலான்னு நியூசிலாந்தில் சொல்லியிருக்காங்க. அப்படி ஒரு ஷார்ட்கட் மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். 18 வயசுலேருந்து 93 வயசு இருக்கிற பெண்கள் எல்லாரும் ஓட் பண்ணலான்னு நியூசிலாந்தில் முதல் முதல்ல சொன்னாங்க. அப்போ நியூசிலாந்தில் வந்து ஓட்டுரிமை வழங்கிய ஆண்டு 1893. ஐக்கிய பேரரசில் பெண்களுக்கு ஓட்டுரிமை வழங்கிய ஆண்டு 1918. அமெரிக்க ஐக்கிய நாடுகளில் பெண்களுக்கு ஓட்டுரிமை வழங்கப்பட்ட ஆண்டு 1920. மக்களாட்சியின் மீது நம்பிக்கை கொண்ட நாடுகளில் முதலிடம் உள்ள நாடு இந்தியா. ஆதி மனிதன் டேஸ் பகுதியில் குடியேறி விவசாயம் செய்ய தொடங்கினான். ஆற்றங்கரையில். நேரடி மக்களாட்சியில் வாக்களிப்பவர் பிரதிநிதிகள். நம் நாட்டில் டேஸ் மக்களாட்சி செயல்படுகிறது. நாடாளுமன்ற மக்களாட்சி. நம் நாட்டில் வந்து நாடாளுமன்ற மக்களாட்சி செயல்படுகிறது. இந்தியாவின் மிக பழமையான மாநகராட்சி சென்னை மாநகராட்சி. சென்னை மாநகராட்சி உருவாக்கப்பட்ட ஆண்டு 1688. தமிழ்நாட்டில் முதன் முதலில் உருவாக்கப்பட்ட நகராட்சி வாலாஜாபேட்டை நகராட்சி. இந்தியாவில் முதன்முறையாக பேரூராட்சி என்ற உள்ளாட்சி அமைப்பு தமிழ்நாடு.
பேரூராட்சியின் நிர்வாக அலுவலர், செயல் அலுவலர். கிராமங்களில் செயல்படும் உள்ளாட்சி அமைப்பு கிராம ஊராட்சி. 4 ஊராட்சி ஒன்றியங்கள் உள்ள இடம் நீலகிரி மற்றும் பெரம்பலூர். கிராம சபை கூடும் நாட்கள் ஜனவரி 26, ஆகஸ்ட் 15, அக்டோபர் 2. பஞ்சாயத் ராஜ் சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு 1992 ஏப்ரல் 24. பஞ்சாயத்து ராஜ் வந்து பஞ்சாயத்து பண்ணது எப்போ? ஏப்ரல் 24. ராஜ் வந்து பஞ்சாயத்து பண்ணது ஏப்ரல் 24. அப்போ என்ன இருப்பாங்க ராஜுக்கு ஏப்ரல் 24 அப்போ 19 வயசு, 92 வயசு தாத்தா தான் பஞ்சாயத்து பண்ண வந்தார். பஞ்சாயத்து ராஜ் சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு ராஜ் வந்து ஏதோ ஒரு தப்பு பண்ணி பஞ்சாயத்து வச்சது ஏப்ரல் 24. அவனுக்கு வயசு 19, 92 வயசு தாத்தா தான் அங்கே பஞ்சாயத்து தலைவராக இருந்தார். ஏப்ரல் 24 1992. பஞ்சாயத்து ராஜ் சட்டம் என்று பெயர் வைத்தவர் மகாத்மா காந்தி. தேசிய ஊராட்சி தினம் ஏப்ரல் 24. உள்ளாட்சி பிரதிநிதிகளின் பதவிக்காலம் 5 ஆண்டுகள். மக்களின் தேவைகளை பூர்த்தி செய்ய அமைக்கப்பட்ட அமைப்பு உள்ளாட்சி அமைப்பு. பல கிராம ஊராட்சிகள் ஒன்றிணைந்து டேஸ் அமைக்கப்படுகிறது. ஊராட்சி ஒன்றியம். மாநகராட்சியின் தலைவர் பெருந்தலைவர். இதோடு இந்த வீடியோ முடிஞ்சது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.